அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உதவி டாக்டர் பணி விண்ணப்பிக்க கால அவகாசம் நீட்டிப்பு. இது சம்பந்தமாக இன்றைய தினம் செய்தித்தாளில் வந்திருக்கக்கூடிய செய்தி பற்றி நம்ம பார்க்கலாம். இதை முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம மூலயமா நிச்சயம் யாருக்காவது உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அரசு மருத்துவமனைகளில் காலியாக உள்ள ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு உதவி டாக்டர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க அவகாசத்தை இரண்டு மாதங்கள் நீட்டித்து மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. தமிழக அரசு மருத்துவமனைகளில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு உதவி பொது டாக்டர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை எம்ஆர்பி மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு என்ற மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மார்ச் மாதம் வெளியிட்டது. அதில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு உதவி டாக்டர்கள் பணியிடங்கள் மாதம் ஐம்பத்தி ஆறு நூறிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரத்தி ஐநூறு என்ற சம்பள விகிதத்தில் தற்காலிக அடிப்படையில் நிரப்பப்பட உள்ளன. இந்த பணியிடங்களுக்கு M R B dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் ஏப்ரல் இருபத்தி நான்கு முதல் மே பதினைந்து வரை விண்ணப்பிக்க அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. நேற்று முன்தினத்துடன் ஆன்லைனில் விண்ணப்பிப்பது நிறைவடைய இருந்த நிலையில் கால அவகாசத்தை ஜூலை பதினைந்தாம் தேதி வரை, நல்லா பாருங்க, ஜூலை பதினைந்தாம் தேதி வரை நீட்டித்து எம்ஆர்பி அறிவித்துள்ளது. இந்தாண்டு எம்பிபிஎஸ் பயிற்சி நிறைவு செய்யும் டாக்டர்களும் விண்ணப்பிக்கும் வகையில் இரண்டு மாதம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதனால தான் நம்ம சொன்னோம் குறிப்பிட்டு இதை முடிந்த அளவுக்கு நம்ம வந்து மற்றவர்களுக்கு வந்து தெரியப்படுத்துவோம். நிறைய பேர் வந்து விண்ணப்பிக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து தகவலை கொண்டு போய் சேர்க்கணுங்கிற நோக்கத்தாக தான் இந்த வீடியோ வந்து பதிவிடுறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.